புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. நல்ல
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கர்த்தரின் சத்தம் நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் பார்க்க போகிற தியான பகுதி நோக்கம். தேவன் உண்மையில நோக்கமாக இருக்கிறார். அந்த நோக்கத்தை கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழும் ஒரு நோக்கமுள்ள மனிதனாக இருக்கணும். ஆகவே இந்த நாள் தியானிக்க போகிற தியான வார்த்தை பொருள் நோக்கமுள்ளவன். நோக்கமுள்ளவன் என்ற வார்த்தையை தியானிப்பதற்கு லூக்கா 5ஆம் அதிகாரத்தை நான் ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறேன். இந்த லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 11 வசனங்களை வாசிப்போமானால் அந்த பகுதியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் அவர் ஊழியம் செய்த பொழுது ராஜ்யத்து சுவிசேஷத்தை கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்து அவர் வேலை செய்து சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சுகப்படுத்தி வழிநடத்தி கொண்டு வந்த ஒரு காலகட்டத்தில் அடிக்கடி அவர் செல்லும் இடம் கடற்கரையாக இருக்கும். அந்த கடற்கரைக்கு ஏன் அடிக்கடி செல்கிறார் என்று பார்ப்போமானால், அந்த கடற்கரையில் சந்தை கரையில் இருக்கும், மீன் சந்தை இருக்கும், மீன் மார்க்கெட்டு, மற்ற மார்க்கெட்டுகள் அங்கே இருக்கும். மீன் வாங்க வருகிற திரள் மக்கள், கடல் காற்று வாங்க வருகிற மக்கள், இப்படியாக பலர் அங்கே கூடி வருவார்கள். கூட்டம் மிகுந்த இடங்களில் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது வழக்கம். ஆனால் இயேசு எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் ஒரு கூட்டம் வந்துடும். இயேசு எங்கே தங்கி இருக்கிறாரோ அங்கே ஒரு கூட்டம் வரும். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டாலே கூட்டம் தானாய் கூடி வரும். அவ்விதமாக கெனசரேத்து, கின்னரேத்து, கலிலேயா என்று வித்தியாசமான பெயர்கள் அழைக்கப்படுகிற இந்த கடற்கரை ஓரமாக சுவிசேஷ வேலையை அவர் செய்து கொண்டு வந்தார்.
அவர் ஒரு படகை பார்க்குறாரு, ரெண்டு படகு நிற்குது, அங்கே பல மக்கள் இருக்காங்க. கிறிஸ்து இயேசுவை பின்பற்றிய பல மக்கள், அதில் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் அவர் பின்னாடியே போச்சு. இரண்டாவது அற்புதத்தை அனுபவிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் போச்சு. மற்றவங்களுக்கு நடக்கிற அற்புதத்தை வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் போச்சு. ஆனால் வசனத்தை கேட்கவே ஒரு கூட்டம் வந்துச்சு. இப்படி பல மக்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலங்களில் அவர் பின்தொடர்ந்து போய்கொண்டே இருந்தார்கள். அன்றைக்கு மட்டுமல்ல, இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட மக்கள் தான் ஆண்டவரை பின்பற்றுகிற மக்கள் ஏதோ ஒரு நோக்கத்தோடு பின்பற்றுகிறார்கள். எந்த காரியத்தை பின்பற்றினாலும் நம்முடைய வாழ்க்கையில அழியாத நிரந்தரமான நித்திய ஆண்டவர் விரும்புகிற நோக்கமுள்ளவர்களாக இந்த உலகத்துல வாழ வேண்டும். நாம் நோக்கமுள்ளவர்களாக இருக்க ஆண்டவர் அவர் தம்முடைய நோக்கத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறார், அவருடைய வழியை தெரியப்படுத்துகிறார். அவர் என்ன செய்ய திட்டமுள்ளவராக இருக்கிறார், சித்தமுள்ளவராக இருக்கிறார் என்கிற உண்மையை தெரியப்படுத்தி அதுக்கு இசைந்து வருகிறோமா என்று பார்க்கிறார். இந்த பகுதியில லூக்கா 5ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களிலே நாம் தியானிப்போமானால், வசனத்தை கேட்கும்படி திரள் கூட்டம் வந்தார்கள். அங்கே ரெண்டு படவுகள் நிற்க கண்டார். ரெண்டு படவுகள் நிற்க கண்டார் காண்கிறவர். அடுத்து பார்க்கிறோம், அவர் அதுல ஒரு படவுல ஏறி அதுல போதகம் பண்ணினார், போதிக்கிறவர். இயேசு மூன்றாவது போதித்து முடித்த உடனே குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து, எல்லாருக்குமே போதித்தாரு, ஆனா ஒரே ஒரு மனுஷனை பார்த்து, பேதுருவை பார்த்து, ஆழத்துக்கு மீன் பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள், ஆழத்துக்கு கொண்டு போய் படகை கொண்டு போய் அங்கே மீன் பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். குறிப்பா ஒரு மனிதன் மேலே ஆண்டவர் வைத்திருக்கிற நோக்கத்தை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்துல வாழுகிற எல்லாரும் நோக்கத்தோடு வாழுகிற ஏதோ ஒரு நோக்கம் உடையவர்களாக இராமல் தேவ நோக்கத்தை வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு அந்த நோக்கத்தை உடையவர்களாக வாழ வேண்டும். அறிந்தவர்களாக, அதில் நிற்கிறவர்களாக, அதன் முடிவை காணுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். உலகத்தில் ஆண்டவர் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிகளிலும் ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்தோடு தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. பகலை ஆள பெரிய சுடரையும், இரவை ஆள சிறிய சுடரையும், இப்படி பல பல விதங்களில் தாவர வகைகள் இவைகளில் இதெல்லாம் மனுஷனுக்கு ஆகாரமாக இருக்கவும் என்று ஒவ்வொன்று சிருஷ்டியும் ஒவ்வொரு குணம் படைத்ததாக தேவ நோக்கத்தை பெற்றுக்கொண்டு அது மனிதனுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறதை பார்க்கிறோம். விதமாகவே நமது வாழ்க்கையிலும் நோக்கம் தப்பி போகக்கூடாது. ஆண்டவர் நட்சத்திரங்களை வைத்தா தன் பாதையில ஓட மகிழ்ச்சியா இருக்கிறான். ஆனா மனுஷன் மாத்திரம் தன்னிஷ்டத்துக்கு போக பார்க்கிறான். மீன்களை பிடிக்கணும்னா வலைகளை எடுத்துக்கிட்டு ஆழத்துக்கு கொண்டு போய் அங்கே போடு, அங்கதான் மீன் இருக்கு, அங்கதான் அற்புதம் இருக்கு. இதுக்கு முன்பதாக இரவெல்லாம் பாடுபட்டு ஒன்றுமே இல்லாம ஒரு தோல்வி முகத்தோடு வெறுமையானவர்களாய் கடற்கரையில வெறும் வலையை அலசி கொண்டிருக்கிறார். குறிப்பா சொல்ல போவோமானால் வெளி பார்வைக்குத்தான் பெரிய பிசினஸ் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க, பெரிய ஆள் மாதிரி காட்டுவாங்க. ஆனா உள்ளே பயங்களும் கவலைகளும் தேவைகளும் குறைவுகளும் நோய்களும் கொண்டவர்களாக வாழ்ந்துகிட்டோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வெறுமையை அவன் சந்திக்க ஆண்டவர் அனுமதித்து அந்த வெறுமை சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த வெறுமை போகணும்னா நான் சொல்றதை கேளு என்று அவனுக்கு அற்புதத்தின் போதனைகளை, விசுவாச போதனைகளை, தேவனுடைய அரசாட்சியின் ராஜ்யத்தினுடைய போதனைகளை இந்த இடத்துல போதித்ததை பார்க்கும். போதித்து முடித்த உடனே கேட்டையில போதனை கேட்க கேட்க விசுவாசம் பெருகும், கேள்வினாலே விசுவாசம் பெருகும். அந்த விசுவாச பெருக்கமுள்ளவனா அமர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் தானே தள்ளிட்டு போ, ஆழத்துக்கு போ என்று சொல்லுகிறார். ஆழத்துக்கு வலையை போடுவதற்கு படகை தள்ளி கொண்டு போனால் போய்விட்டு அவன் ஒரு வார்த்தை சொல்றார், ராத்திரியெல்லாம் இங்கதாயே நாங்கள் பாடுபட்டோம், பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே ஆகப்படலையே, ஆனாலும் இப்போ உங்களுடைய வார்த்தையின்படியே நாங்கள் போடுறோம், அந்த வார்த்தையின்படி எங்களுக்கு ஆகக்கடவுதுன்னு சொல்லிட்டு போட்டால் வலை கிழிந்து போகிற அளவுக்கு மீன்களை கொடுத்தார்.
வெறுமையை கட்டளையிடுகிறதும் சில நேரத்துல ஆண்டவரோட அனுமதியா இருக்கலாம். அந்த வெறுமையை நிறைவாய் வலை கிழிந்து போகத்தக்கதான நிறைவை கொடுக்கிறவரும் ஆண்டவர் தான். இதை பெற்றுக்கொள்ளும் விதங்களும் நிறைவுள்ளவர்களாக வாழுகிறதான வாழ்க்கை முறைகளும் அறிந்து கொண்டவர்களாக இருந்து, கற்றுக்கொண்டவர்களாக இருந்து, அதன்படி கீழ்ப்படிந்து விசுவாசித்து செய்கிறவர்களாக இருந்தால் நமது வாழ்க்கையிலேயும் குறைவுகள் நிறைவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை காணுவோம். ஆனால் ஆண்டவர் இந்த பேதுருவுக்கு சொல்றாரு, ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி வலைகளை போடுங்கள் அப்படிங்கிறாரு. ஆனால் பேதுருவோ வலையே போட்டார், வெறும் வலையைத்தான் போட்டாரு. அதனாலதான் திரளான மீன்களா இருந்தபடினா வலை கிழிந்து போகிற அளவுக்கு அதிகமாக மீன் இருந்துச்சு. உடனே சகோதரர்கள் தன்னுடைய கூட்டாளிகளுக்கு கையசைத்து உதவி செய்யும்படி கூப்பிட்டாரு. அவங்க 100 படகையும் கொண்டு 2 படகுல நிரப்புறாங்க. 2 படகுலையும் அமிழ்ந்து போகத்தக்கதான மீன்களை பிடித்தார். அற்புதங்களை செய்கிறவரும் அவர்தான். முதல்ல கண்டார், வெறுமையை கண்டார். ரெண்டாவது காண்கிற அவர் போதித்தார். போதித்து விட்டு கட்டளையிட்டார். கட்டளையிட்ட தேவன் அற்புதங்களை செய்கிறார். கீழ்ப்படுகிறவனுக்கு, விசுவாசம் உள்ளவனுக்கு, யாராயிருந்தாலும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவிசாய்த்து கீழ்ப்படுகிறவனுக்கு அற்புதங்களை இன்றைக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில தேவ அற்புதம் வெளிப்பட வேண்டுமா? தேவ சத்தத்தை கேளுங்க. தேவ நோக்கத்தை அறிந்தவர்களாய் அவர் சத்தத்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிய பாருங்க, அதை விசுவாசியுங்க. அப்பொழுது நிறைவு உங்க வாழ்க்கையில உண்டாகும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். உடனே அவன் பெற்ற அற்புதங்களை பார்த்து பாதத்துல வந்து விழுந்து, தயவு செய்து போயிரு, நான் பாவியாகிய மனுஷன், இது போன்ற அற்புதத்தை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை என்று அங்கே தாழ்த்தி ஒப்பு கொடுத்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், பாவி அவர் வெறுக்கிறவர் அல்ல, பாவத்தை தான் வெறுக்கிறார். பாவம் அவனை விட்டு நீங்கிட்டு அவருடைய நோக்கத்தை அறிந்து கொண்டு வாழ்ந்தானானால் அவன் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக விளங்குவான். அப்பொழுதுதான் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை? 10ஆம் வசனத்துல, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். ஆண்டவரோட நோக்கத்தை பாருங்களேன். ராஜ்யத்தை கட்டும்படி, ராஜ்யத்தை ஸ்தாபிக்க, ராஜ்யத்தை சுவிசேஷத்தை பறைசாற்ற இப்ப ஆள் சேர்க்கிறார். ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தரா சேர்த்தார். அதுல முதல்ல பேதுரு.
பேதுரு பார்த்து சொல்றாரு, மனுஷரை பிடிக்கிறவனாய் ஆக்குவேன். இந்த மீன் பிடிச்ச மாதிரி அநேகர் தேவராஜ்யத்துக்குள் கொண்டு வருகிற ஒரு மனுஷனா உன்னை மாத்துவேன் என்று சொன்னாரே. இதுதான் ஆண்டவருடைய நோக்கம். இயேசு கிறிஸ்து கடற்கரைக்கு வந்த நோக்கம் அது. பேதுரு மேல் வைத்த நோக்கம். அங்கே வார்த்தை போதனையில கேட்ட எவ்வளோ மக்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையெல்லாம், ஆண்டவருடைய எதிர்பார்ப்பெல்லாம் இந்த பேதுருவை நோக்கி இருந்தது. அவர் நோக்கத்தை அறிவித்த, உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன், அநேகரை தேவராஜ்யத்தில் சேர்க்கிறவனா நான் உன்னை மாற்று இருப்பாய் என்று சொன்ன உடனே நோக்கத்தை வைத்தார். வறுமையும் வைக்கிறார், நிறைவையும் கொடுக்கிறார், நோக்கத்தையும் வைக்கிறாரு. அதுக்கு கீழ்ப்படிந்து பின்தொடர வேண்டியது பேதுருவாக இருந்தாலும் வைக்கிறார். கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி ஒரு மனுஷனை பலவந்தப்படுத்தி இந்த காரியத்தை செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தின் அடிப்படையில், ஒவ்வொருத்தருடைய அர்ப்பணத்தின் அடிப்படையில் செயல்படுவதற்கு தன்னுடைய நோக்கத்தை தெரியப்படுத்துகிறார். ஆதி முதற்கொண்டு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள ஒரு நோக்கத்தை வைத்திருந்தார் இல்லையா? ஆதாமுக்கு ஒரு நோக்கம் வச்சிருந்தாரு. நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு இருக்கும்படி வாழும்படியாடு ஒரு நோக்கத்தோட உண்டாக்குனாரு. எல்லாத்தையும் இழந்துட்டான். அடுத்த வர பார்த்த மனுஷங்களை பார்க்கும்போது நோவா ஒரு நோக்கத்தை வச்சாரு. நோவாவுக்குள்ள ஒரு நோக்கம், பூமியில வாழ்ந்த எல்லா மனுஷரும் தேவனுடைய பார்வைக்கு நலமானதாய் அவருடைய செயல்பாடுகள் தெரியல. கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு மாத்திரம்தான் கிருபை கிடைத்தது, மற்றவங்களெல்லாம் அழித்துப்பட போகிறேன் என்று நோவாட்டே சொல்றாரு. நீயும் உன் குடும்பம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு பேழையை செய். 100 வருஷத்து திட்டம். 100 வருஷம் சொல்லி 100 வருஷம் கழிச்சு தான் இது நிறைவேறுது. அந்த நோக்கத்துக்குள்ளே வாழ்ந்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற மனுஷனாய் இந்த நோவா இருந்தார். ஆகையினாலதான் தேவன் அந்த நோவாவின் குடும்பத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து மிகுதியான ஜனங்கள் இருந்தாலும் அவர்களை அழித்து போட்டு அவர் இந்த நோவா குடும்பம் மூலமாக பூமியில மனு குலம் தோன்ற செய்தார். அப்படியே பெருகுனாங்க. அப்படியே நோக்கம் தப்பி போயிடுச்சு. மனுஷனை உண்டாக்குனது எதுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிக்குவாங்க, படைத்ததெல்லாம் படைத்தார் மனுவுக்கு, மனுவை படைத்தா தன்னை வணங்க என்று சொல் பழக்கம் உண்டு. மனுஷனை உண்டாக்குனதே ஆண்டவர் மையப்படுத்தும்படி ஆண்டவர் சொல்லு கேட்டு அப்படி சித்தத்தை உலகத்தில் செய்து அவருடைய திட்டப்படி சித்தப்படி பலுகி பெருகி அவரை சேவிக்கும்படியாகத்தான் உண்டாக்கப்பட்டது. ஆனால் மனிதனோ ஆண்டவரை விட்டு தூரமாக போய் இவங்களுக்கு வசதிகள்லாம் பெரிய போச்சு. பெருகணும் ஒன்று கீழும் செங்கல் கிடைச்சதா தங்களுக்கு பேர் உண்டாகும்படி அவர்கள் பெரிய டவர் வானளவு கோபுரத்தை கட்டினாங்க. நோக்கம் தப்பாக போயிட்டாங்களே என்று சொல்லி இறங்கி வந்து தாறுமாறாக்கி போட்டு பாஷையும் தாறுமாறாக்கி, ஒருத்தன் பேசுறது ஒருத்தனுக்கு விளங்கலை, அவர் பேசுனா இவர் கோபம் வருது, இவர் பேசுனா அவர் கோபம் வருது, புரியாதது, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றும் விளங்கலைன்னு சொல்லி இப்படியே பிரிவினை அங்கங்கே உண்டாகி பாஷைகள் தாறுமாறாக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தை பார்க்கிறோம். ஆபேலும் காயினும் ஆண்டவர் பலி செலுத்த போறாங்க. ஆபேல் நோக்கத்தோடு பலி செலுத்துகிறார், நோக்கம் அறிந்து பலி செலுத்துகிறார், அதனால் அங்கீகாரம் பெற்றுக்கொண்டார். காயின் நோக்கம்லாம் தன்னிஷ்டப்படி அவன் பலி செலுத்தினான். காயினும் அவனுடைய பலி அங்கீகரிக்கப்படவில்லை. ஆபிரகாமனுடைய தகப்பனாரே ஆண்டவர் கானானை கொடுப்பேன்னு தான் கூட்டிட்டு போனாரு. ஆனால் ஒரு வசதியான ஒரு நிலை ஏற்பட்ட உடனே அதையெல்லாம் அங்கே தங்கிட்டாரு. அதுக்கு மேலே ஆண்டவர் பேசலை, இவன் நோக்கத்தப்பி நின்றுட்டான். ஆபிரகாம்கிட்ட பேசுறாரு. ஆனால் ஆபிரகாமோ ஒருவனா இருக்கும்போது அழைப்பை பெற்றுக்கொண்டு சுவிசேஷத்தை கீழ்ப்படிந்து சுவிசேஷத்தை விசுவாசித்து அதன்படியாக வாழத் துவங்கியபடினால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவன் சந்ததியை ஆசீர்வதித்து அவன் சந்ததிக்கு பூமியை கொடுத்து அந்த பூமி முழுவதும் இருக்கிற சந்ததிகளும் தனக்கு சொந்தமாகும்படி ஆபிரகாமையே மையப்பொருளாக வைத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஒன்று அறிய வேண்டும். தேவன் நாம் ஒவ்வொருவரும் மீதும் ஒரு நோக்கம் உள்ளவர். தம்முடைய நோக்கத்தை பேதுரு தெரியப்படுத்த, நான் உன்னை மனுஷர்களை பிடிக்கிறவனாய் மாற்ற போறேன், அப்படியேப்பட்டவனா ஆவாய். அப்படி செய்யணும்னா அப்படியே தொடர்ந்து வரணும், என்னை ஃபாலோ பண்ணுப்பா என்று சொல்லாமல் சொல்லிட்டு போனார். இவனும் ஆண்டவரை பின்தொடர்ந்து போய் தன் நோக்கத்துக்காக வாழ்ந்தான். நோக்கத்துக்காக வாழ்ந்ததுனால ஆண்டவருடைய ராஜ்யத்தின் திறவுகோலையே அவன் கையில் கொடுத்தார். உன் கையில் திறவுகோலை தருகிறேன், நீ கட்டுகிறது, நீ அவிழ்க்கிறது, பூமியில் எதை செய்கிறியோ அதை பரலோகத்தில் உனக்காக செய்யப்படும் என்று அப்படிப்பட்ட அதிகாரமாகிய திறவுகோலை கொடுத்தார். சபையை ஸ்தாபிக்க, சபைக்கு முதல் கண்காணியாக இருக்க, எல்லா சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற உன்னத அனுபவங்களை அவன் பெரும்படி செய்த தேவன். முதல் முதலாக சபை ஸ்தாபிக்கப்பட்ட பொழுது 3000 பேர் சபைக்குள்ளே சேர்ந்தார்களாம். ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் கர்த்தர் சபைக்குள்ளே சேர்த்து கொண்டு வந்தார். அவனை வித்தியாசமான விதங்களிலே பயன்படுத்தின ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம் அல்லவா? இந்த மகிமை நிறைந்த தேவனுடைய வல்லக்கரம் உங்கள் வாழ்க்கையிலேயும் மேலானவைகளை மகிமையானவைகளை செய்து நாமத்தை மகிமைப்படுத்தும். நீங்கள் நோக்கமுள்ளவராக உலகத்தில் வாழுங்க. தேவ நோக்கம் அறிந்து தேவ நோக்கத்தில் நிறுத்தி கொண்டு அதுக்கு இசைவான ஒரு வாழ்க்கையை, அதற்கு இசைவான காரியங்கள் வேலைகளை, அதற்கு இசைவான தேவ நோக்கத்துக்கு இசைவான காரியத்தை நான் செய்யும் பொழுது ஆண்டவர் நம் மூலமாக எவைகளை செய்து நிறைவேற்ற தீர்மானித்திருக்கிறாரோ, எதற்காக உண்டாக்கினாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றுவோம். இதுக்கு உலகத்துல மற்றவர்கள் எண்ணுகிறது போல அழகு வேணும், படிப்பு வேணும், பணம் வேணும், அதுக்கெல்லாம் திறமை வேணும் என்று சொல்லி யோசிக்கலாம். ஆனால் பேதுரு எடுத்தோன்னா கலிலேயராகிய மனுஷர்களிலே ஒருவராக இருந்தார். படிப்பறிவில்லாத ஒரு மனுஷனை கொண்டுதான் அந்த நாட்களில் தேவன் மகத்துவமான செயல்களை செய்து ராஜ்யத்தை ஸ்தாபித்த சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த கால வேளையில நம் மனதில் நிறுத்த வேண்டிய காரியம், தேவ நோக்கமுள்ள மனிதனாய் இந்த உலகத்துல வாழ நாம் அறிந்திருக்கிறோமா, அதுக்கு அர்ப்பணித்திருக்கிறோமா, அதன்படி வாழுகிறோமா என்பதை அறிந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராங்க. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அருமையான பிதாவே, நாங்கள் நோக்கமுள்ளவர்களாய், தேவ நோக்கமுள்ளவர்களாய், அதை அறிந்தவர்களாய், தெரிந்தவர்களாக, எங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணித்தவர்களாய், அதில் வாழுகிறவர்களாக இருக்க எங்களை ஆசீர்வதிங்க. வார்த்தை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே, நல்லவரை மகிமைப்படுத்துவே.